இங்கேயே வச்சுக்கோங்க. ஆ இங்கேயே வச்சுட்டு அந்த பக்கம் பிளேட்டு அங்கே அவர் வந்துட்டார் பாருங்க. பிளேட்டு அங்கே கொடுக்க சொல்லுங்க. பிளேட்டு அங்கே பிளேட்டு கொடுங்க. இங்கே அவர்கிட்ட பிளே அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு பிளேட்டை பிளேட்டை வாங்கிக்கிங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வாங்க. பிளேட் அங்கேருந்து பிளேட்டை அப்படி கொடுத்துருங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வாமா பிளேட்டை.
கையில் கையில்
கையில்
உருளைக்கிழங்கு
கறி கறின்றாரு. கொஞ்சமாக வாங்கி கொஞ்சமாக கொஞ்சமாக.
வர வர சொல்றியா? வர சொல். ஏய்
ஓம் நமச்சிவாய். சாலையோர மக்களுக்கு அன்னதானம். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. தண்ணிலாம் இருக்கு இங்கே. ஆ சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, தண்ணி இருக்கு இங்கே. அப்படி ஓரமாக ஓரமாக போயிட்டு
வடை வடை வாங்கி
சிவாங்கு வாழ்க, நாதந்தாள் வாழ்க. வாங்க வாங்க வாங்க. அந்த பக்கம் பிளேட்டு அந்த பக்கம் வச்சுக்கிங்க. பிளேட் அங்கேருந்து எடுத்து.
நம்ம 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 பிளாட்ல வேலை செய்கிறாங்க, அவங்கள அனுப்புறேன்.
ஆ சரி, அனுப்பு.
போனார் வாங்கிக்கினேன், அவரை கொத்தனார் வேலை செய்கிறாங்க.
அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க, அதே பிளேட்லேயே சாப்பிட்டு வாங்கிக்கிங்க. பொரியல் கொஞ்சமாக தான், ஏன்னா நிறைய எல்லாருக்கும் வேணும் பொரியல். தயிர் சாதம், தயிர் சாதம்.
தண்ணி கூட வச்சுங்களா?
தண்ணி இருக்குப்பாங்க, தண்ணி கேன் இருக்கு, எடுத்துக்கோங்க. தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்கு. சாப்பிட்டு வாங்கிக்கப்பா. ஆ ஆ ஆ வைங்க, ரெண்டு பிளேட் வைங்க. அதை எடுத்து வைங்க, இங்கே அங்கே வைங்க. நம்ம டஸ்ட்பின்ல போட்டுட்டோம். ஐயா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு பிளேட் அதில் போட கொடுக்கும்போது. ஆமாம்,
ஃபர்ஸ்ட் வீடியோ எடுங்க ஃபுல்லா.
லைவ்ல போ, லைவ் லைவ் உலகமெல்லாம் ஒரே நேரத்தில் பார்க்க.
வா வா. இல்ல வாங்கிக்கிறியா? என்ன வேணும்?
எல்லாமே கொடுங்க, எல்லாமே கொடுங்க.
என்னப்பா கேக்குற?
சாப்பிட்டுட்டு அதே வாங்கிக்கிங்க. தயிர் சாதம் நிறைய கொடுங்க.
இருக்கு, வாங்கிக்க.
ஏம்பா அந்த பக்கம் வந்து பிளேட் வாங்கிக்கிங்க. அப்படியே அந்த பக்கம் வந்து பிளேட் வாங்கிக்கிங்க. பிளேட்டு கொடுத்துருங்களாங்க.
இல்லை முறை சாப்பிட்டு வாங்கிக்கிறீங்க.
அதே பிளேட்லேயே வச்சுங்க, நிறைய கொடுங்க. வாங்க.
அது நல்லா இருக்காது சாமி, அதான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டோம்னா கூட
ஏய் ஏய் இன்னொன்னு ஒண்ணு வாங்கிக்கோ.
ஆ இல்லை, அவங்க அப்படியே சாப்பிடுவாங்க.
வந்து வாங்கிக்கலாம்.
தயிர் சாதம் வாங்கிக்கோ.
ரைட், இந்த படி இன்னும் சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிங்கண்ணா.
தயிர் சாதம் சாம்பார் சாதம் வாங்கிக்கோ.
சாப்பிட்டு வாங்கிக்கிங்க அப்படியே.
போதுமா?
ஆ வாங்கிட்டாங்க. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க வளமுடன் நலமுடன். குருவே சரணம். சாம்பார் சாதம், செல் கேசரு, மெதுவடை. ஆ சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. ஆ சரி வாப்பா, அப்படியே ஓரமாக நிறுத்திட்டு வா, ஓரமாக நிறுத்திட்டு வாங்க வண்டியை. இங்கே தண்ணிலாம் இங்கே இருக்குது, வந்து சாப்பிடலாம். தண்ணி இருக்குது இங்கே. ஆ அவர்கிட்ட கொடுத்துருங்க தட்டு, லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்கக்கூடாது, அவர் வாங்கிக்கிட்டு. பாருங்க பிளேட்டை வச்சுட்டுங்க அங்கே அந்த பக்கம். சாப்பிட்டு வாங்கிக்கிங்க அதே பிளேட்லேயே.
சரி சரி, சாப்பிட்டு வாங்கி.
என்ன
இன்னும் கொஞ்சம் நவுத்துவாங்க, இன்னும் கொஞ்சம் நவுத்திக்கலாம். கொஞ்சம் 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 இந்த நவுத்து,
அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வாங்கிக்கிங்க.
கொஞ்சம் இந்த பக்கம் நவுத்து.
பிளேட்டை கொடுங்க.
வர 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 கொஞ்சம் நவுத்துலாம்.
என்னது?
இது இது மட்டும் நவுத்து, இது மட்டும் நவுத்து.
ஓ பிளேட் வைக்கிறதுக்கா?
போயிட்டு மேலே
கீழே குஞ்சு குஞ்சு எடுக்கணும்.
ஐயா பிளேட்டை கொடு, ரைட் ஹேண்டில் கொடுக்கணும். அங்கே பிளேட்டை கொடுத்துருங்க, அவங்க வாங்கிக்கிட்டோம். அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தர்ம சேவைக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து ஏழு வருடங்களாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பக்கமாக வாங்க, பிளேட் வாங்கிக்கிங்க. ஐயா ஐயா அவ்வளோ வரி கொடுக்கக்கூடாது, கடைசி ஃபைனலில் வராது. நாங்கள் நிறைய பார்த்தாச்சு.
ம்
கொஞ்சமாக கொடுங்க பொரியல்.
ஏ வாங்கிக்க, அதுலயே அப்படியே மிக்ஸ் பண்ணு.
பண்ணி சாப்பிட்டு வச்சுக்கேன். சூப்பராக ஐஸ்வர்யா மாதிரி வந்துடுவாங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கிங்க. தண்ணிலாம் இங்கே இருக்கு, குடிக்க தண்ணி.
ஏ ஓவியா, அப்புறம் வந்து ஹெல்ப் வாங்கிக்க. ஆ சரி, வரேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ம் வடை வாங்கியாச்சா?
ஆ வாங்கி.
ஆ சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. அதுலேயே அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க. இம்பா என்னப்பா ரெண்டு பிளேட்டு கொடுத்துருக்க?
ஒன்று மூட சார், மூட சார். மண்ணு உள்ள மூடி ஏற்றுங்க, மூடி ஏற்றுங்க.
ஒன்று ஒன்று தான். சாம்பார் சாதம் ஒன்று கொஞ்சம் போடுங்க. ம் இந்தாங்க.
போடுங்க, சாப்பாடு போடுங்க நிறைய வாங்கிக்கிங்க. இன்னும் சாம்பார் சாதம் வாங்கிக்கிங்க.
வாங்கிக்கோமா.
சாப்பிட்டு சாப்பிட்டு கூட வாங்கிக்க. தண்ணியெலாம் இங்கே இருக்கு, அந்த பக்கமா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். வாங்க வாங்க எல்லாம்.
ஐயா அங்கே நல்லா ஓரம்
ஆ சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிக்கிங்க. ம் தண்ணியெலாம் இங்கே இருக்கு.
அங்கே காப்பி அது முன்னாடி விட்டு
இன்னும் தயிர் சாதம் வைங்க, தயிர் சாதம் வைங்க. சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, தண்ணி இருக்கு இங்கேயே குடிக்கிறதுக்கெல்லாம்.
வண்டி நிற்கிது.
ஆமாம் சரி.
அவங்க வண்டி அது யாருக்கு என்ன சொல்ல போறான்?
அது வண்டியில் ஆம்புலன்ஸ் சார். இந்தாம்மா வடை வாங்கி.
பா சாப்பிட்டு அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரு ஏழு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து.
తీసుకుంటే పెట్టు.
சாப்பிட்டு அப்படியே வாங்கிக்கோங்க அதே பிளேட்லேயே. நமச்சிவாயா. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
கம்மியாக வாங்கிட்டீங்க.
நம்ம
அங்கே அங்கேயே வந்து வாங்கி
இல்லை இதில் போட்டோம், அதில் போட்டுறவா?
நம்ம
அந்த பக்கம் வாங்கி.
இதுலேயே போட்டோம்.
ஆமாம்,
கை பத்திரமா சூடாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
வடை வைக்க
அட தயிர் சாதம்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, கீழே போடக்கூடாதுன்னா
பண்ணக்கூடாது, சாப்பிடணும். ஆ அதான் சாப்பிட்டாங்க.
கொஞ்ச நாள் சாப்பிட்டு சாம்பார்.
வாங்க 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 அனைவரும். ஆ அதே பிளேட்லேயே வாங்கிக்கிறது தானே பாப்பா?
அதே பிளேட்லயே இது வேற ஒரு அண்ணாக்கு.
சரி சரி,
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
புரியுது.
நன்றி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓம் நமச்சிவாய வாழ்க. சென்னை, சென்னையில் சென்னை புரசைவாக்கம் அருகே உமா காம்ப்ளெக்ஸ்.
கொஞ்சம்
இந்த இந்த வடை
வடை மட்டும் வேணாம்.
தயிர் சாதம் வச்சுக்கோங்க. சாப்பிட்டு வாங்கிக்கிங்க.
ஓகே ஓகே.
தண்ணி இருக்கு இங்கே, குடிக்கிற தண்ணி. ம்,
தண்ணி இருக்குங்க இங்கே, தண்ணியோட குடிச்சிக்கலாம்.
ஆமாம். பிளேட்டெல்லாம் அந்த டஸ்ட்பின்ல போட்டுருங்க. வாங்க வாங்க, எல்லாம் வாங்க, அனைவரும் வாருங்கள், ஆனந்தமாய் உணவு அருந்துங்கள். குருவே சரணம். பார்த்து கீழே சிந்தாத போடுங்க கொஞ்சம்.
ஆ ஓகே.
ஒரு
இன்னும் தயிர் சாதம் மட்டுமா? என்ன தயிர் சாதம் கொஞ்சம் லைட்டா.
தயிர் சாதம் வைங்க, தயிர் சாதம் நிறைய வைங்க.
போதும் போதும்.
தயிர் சாதம்
ஆ போதும்.
தயிர் சாதம் வாங்கிக்கோங்க.
சார் தட்டு இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, ஆ இருக்கு.
இந்தாங்க.
அந்த தட்டு பிளேட்டு கொடுங்க. தயிர் சாதம் வாங்கிக்கோங்க.
மூடி ரெண்டு கையில பிடிச்சிக்கோங்க, விழுந்துட போகுது.
தயிர் சாதம், தயிர் சாதம் வாங்க, கொடுங்க வாங்க.
சாப்பிட்டாங்க.
இல்ல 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 வச்சு பண்ணிக்கிறேன், பார்க்க தான் வந்தேன் நான்.
ஆள் இல்லை. ஆ சாப்பிட்றீங்களா? பிளேட் வாங்கி
இல்ல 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 வீட்டில் அம்மா சொல்ல இன்னைக்கு.
கொடுங்க. உங்க கையால் வடை கொடுங்க, கொடுங்க. சர்வீஸ் பண்ணு. வாங்கி வாங்கிக்கோங்க. பிளேட் சும்மா கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்க.
இல்ல அண்ணா கூட வந்தோம். இருக்கட்டும்
கொடுப்பா கொடுப்பா. வடை சாப்பிட்டு அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க. சாப்பிட்டு அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க சாப்பாடு. ஆ
டப்பால போட்டுங்க தட்டெல்லாம். கீழே போட்டுறாதீங்க, டப்பால போடுங்க தட்டை.
ஆமாம்,
இல்லை சாமி கூப்பிட்டீங்களா, அதுக்காக நான் வந்துட்டு போயிடலாம்.
ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் எடுத்து வாங்கிக்கிங்களா?
வாப்பா வாப்பா.
இல்ல இல்ல
சார் காசு கட்டிட்டேன், டேபிள் மட்டும் எடுத்து மறக்கணும் சரிங்களா? நீங்கள் ரெடி பண்ணோடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து
சார் சாம்பார் சாதம் கொடுங்க.
நல்லா ஓரம்.
தயிர் சாதம், சாம்பார் சாதம் இருக்குங்க. அந்த பக்கம் கொடுங்களேன்.
இல்லை இல்லை இல்லை, போதும். உங்களுக்காக தான் வந்தேன்.
சரி சரி.
சொன்னேன் சாமி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு தடவை வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு.
அது ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும்.
நம்ம gnanasakthipeedam யூடியூப் இருக்கு, அதில் லைவ் போட்டுருவோம்.
ஆ ஆ ஓ லைஃப்
பாருங்க, ஆமாம், நேர லைவ்
நல்லா ஓரம் விடு. ஆ அப்படி அப்படி விடு.
யூடியூப்ல gnanasakthipeedam.
வாங்கி வாங்கி வாங்கி.
தம்பி, இது என்ன நம்பர் நம்மளுது?
ஆமாம், double nine four two
ஆ வண்டியை ஓரம் விடுப்பா.
நேற்று நான் போட்டேன், அதுக்கப்புறம் நான் சேவ் பண்ண மறந்துட்டேன் நான்.
two double
வண்டியை கொஞ்சம் ஓரம் விடுப்பா.
குருஜின்னு போட்டுக்கோங்க.
வண்டியை ஓரம் விடுங்க. வேணா வேணா வேணா. கொஞ்சம் எப்பா, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி விடுப்பா.
எல்லா வண்டியெல்லாம் ஓரமாக நிறுத்துங்க, இடம் டிராஃபிக் ஆகாமல் பார்த்துக்குங்க.
சரி, நான் வரட்டுங்களா?
ஓகே, மகிழ்ச்சி. பாருங்க,
ஆ பாத்தியா? ஆ சரவணன்.
அண்ணா இதுல கொஞ்சம்
ஆ சாமி சாமி வா சாமி, போ சாமி.
வர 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 போதும், வடை மட்டும் போதும்,
அந்த கையில் கொடுங்க, அந்த கையில் கொடுங்க, கொடுங்க.
வடை மட்டும் போதும், வர வர
ஆ
வாங்க, நிறைய வாங்க.
போதும் போதும்.
போமா,
பா, அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. என்ன சாப்பாடு வேணும் வாங்கிக்கிங்க. தயிர் சாதம் போடுங்க ஐயா, இங்கே தயிர் சாதம் போடுங்க.
வேணும்னா வாங்கிக்கோங்க, வேணும் போது வாங்கிக்கோங்க.
வரேன் வரேன், ஒரு செகண்ட் வரேன்.
ஏன் வண்டி முன்னாடி விட்டுவா? என்ன என்ன சார்? என்ன ட்ரை சார்மா?
கொடுங்க கொடுங்க,
ஆமா
போடுங்க, அள்ளி போடுங்க.
போதும் போதும். இன்னும் கொஞ்சம் வாங்கி தானே?
வடை
போதுமா? இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோ.
ஆ
வாடா டேய்.
வாங்கிக்கப்பா, என்ன வேணும் வாங்கிக்கிங்க.
வாப்பா வாப்பா.
என்ன மேடம்? Right sir.
பொரியல்
டேய் ஓடியா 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 ஓடியா.
சாப்பாடு வாங்கிக்கப்பா. அதாவது தயிர் சாதம், தயிர் சாதம் கொடுங்க, தயிர் சாதம்.
இதோ வரேன் வரேன் வரேன், இதை தரேன் தரேன், வெயிட் பண்ணு.
வாங்கிக்கோ. ஆ சாமி,
ம்
எனக்கு தெரியாதா? ரெகுலர் கஸ்டமர்
வாங்கிட்டு வாங்கிட்டு
இங்க ஆரம்பிக்கிட்டே நம்ம தானே.
தயிர் சாதம் இன்னும் கொஞ்சம் வச்சுடுங்க.
இப்படி வாங்க. போடு போடு, டக்கு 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 வாங்கி போடு. டக்கு டக்குங்க, டக்கு டக்குங்க.
ஒரு ஆளே எல்லாமே பண்றாருல.
என்ன வேணும்?
என்ன பண்ணுறீங்க?
சாம்பாரா?
சேவை பண்ணாலும்
வாங்கிக்கோ.
தயிர் சோறு வாங்கலையா?
பா சாப்பிட்டு அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க. சாப்பாடு அதே பிளேட்டில் வாங்கிக்க. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போதுமா? வாங்கிக்கிங்க ஐயா, சாப்பாடு வாங்கிக்கிங்க.
சாப்பிட்டேன் சாமி, சாப்பிட்டேன் சாமி.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க.
வண்டியை மட்டும் ஓரம் விடுங்க, வண்டியை மட்டும் ஓரம் விடுங்க.
தயிர் சாதம் பாப்பா தரேன் தரேன். தயிர் சாதம் வேணுமா கொஞ்சம்?
ஆ
தம்பி கொஞ்சம் அப்படியே பாத்துக்க தம்பி.
கொஞ்சமா கொஞ்சமா தயிர் சாதம் வைங்க, தயிர் சாதம் வைங்க.
தயிர் சாதம்
இன்னும் இன்னும் போடுங்க தயிர் சாதம், இன்னும் கொஞ்சம் போடுங்க. தயிர் சாதம் வாங்கிக்கிங்க, தயிர் சாதம் வாங்கிக்கிங்க.
என்ன சொல்றேன் நான் புராண புராண என்ன கேட்கணும், கதை முடிச்சிடான்னு. மாமா மாமா கேட்க மாட்டேன் மாமா.
புடி புடி ஆ புடி.
வடை வச்சு
ஐயோ என் வரலன்னா பொறி பொறிக்க இருக்குதே.
சாப்பாடு வாங்கிக்கப்பா, அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க.
அண்ணா இல்ல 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 கொஞ்சம்
ஐயா அதே பிளேட்டில் சாப்பாடு வாங்கிக்கிங்க.
சாப்பாடு வேணா வாங்கிக்கோங்க.
ஆ சாப்பாடு போதுமா?
போதும் மாமா.
டஸ்ட்பின்ல போட்டுமா பிளேட்டை?
அம்மா தட்டு குப்பையில போட்டுருமா.
அங்கே இருக்குமா
அங்க டப்பா இருப்பாரு, டப்பால போட்டுருங்க.
எல்லாம் பிளேட்டெல்லாம் டப்பா.
சாப்பிட்டு டப்பால போட்டுருங்கப்பா.
ஐயா சாப்பாடு அதில் வாங்கிக்கிங்க, அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க. ஆ
புரி
வாங்கிட்டியா? மூடி அப்படியே மூடி. அம்மா நல்லா மூடி எடுத்து வந்துக்கிறேன்.
வாங்கி.
இல்லையே, இன்னும் மூடி இல்லையே.
எல்லாம் இறைவன் கொடுத்த வாய்ப்பு, அவ்வளவுதான் குழந்தைகளே.
தயிர் சாதம் போட்டுமா தம்பி? சரி சாப்பிடும். தயிர் சாதம் சாப்பிட்டு வாங்கிக்கோ.
போ போ, அப்புறம் எல்லாம் வராது, போட்டிருக்க
போனா கூப்பிட்டு வான்னு அப்புறம் ஜவான் நான் தரேன்.
காலி ஆகிடும்.
வரலன்னா கேளு, வரலன்னா கேளு.
அப்புறம் இதில் பாதி அதில் பாதி.
அவன்
ஆ வரேன் வாங்க, வாழ்த்துக்கள். தயிர் சாதம் வைங்க.
சாப்பாடு போதுமா?
ஆ
அந்த டப்பா இருக்கும், டப்பால போட்டு சாப்பிடுங்களா?
இந்தா. ஆ ரைட்.
டப்பால போட்டுப்பா தட்டுங்களா? தம்பி சாப்பிடுறேன்னா டப்பால
உருளைக்கிழங்கு
ஏன்னா பல பேர் இங்க போட்டு
அந்த பக்கம் வாங்க, பிளேட் வாங்கிக்கலாம். இல்லை பொ பொரியல் கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு வரணும்.
இல்லை போறாம ஒரே உருளைக்கிழங்கு தான் வருது.
சாப்பாடு ஏங்க கொஞ்சமாக கொடுத்துருக்கீங்க? ஐயா சாம்பார் சாதம் வைங்க. வச்சு வா.
போருமா? அவர் போறேன்றாரு, போறேன் போன நம்ம என்ன வைக்கணும்? அவர் போறேன்றாரு, எனக்கு கொஞ்சம் போடுங்கன்றாரு, ஒருத்தர் நிறைய வைங்கன்றாங்க.
ம்
அம்மா அம்மா பொரியல் வாங்கிட்டியா?
என்ன வேணும்ப்பா? வடை வேணுமா? இந்தா வாங்கிக்கோ. ம்
வா ஓடியா ஓடியா.
ஐயா இந்த டப்பா எடுத்து மேலே வைங்க.
இந்தா
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதான் மெயின்.
தயிர் சாதம் வைங்க ஃபஸ்ட்டு, தயிர் சாதம் வைங்க.
ஏன் ஒரு ஒரு
இதோ இருங்க வரேன்.
போதுமா?
இந்தாங்க.
Thanks ஐயா.
ஒரு ஒரு வடை வாங்கிக்கிங்க எல்லாருக்கும், அப்புறம் நிறைய வரணும். கொஞ்சமாக வாங்கிங்க.
அது ஒரே ஒரு வடை மட்டும்
சாப்பாடு வாங்கிக்கிங்க. தயிர் சாதம்
ரைஸ் கொஞ்சம் போட்டுமா?
போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க
ரைஸ் கொஞ்சம் போட்டுமா?
போடுங்க. இன்னொரு காட்டி வாங்கிக்கிங்க, வேணுன்றதை வாங்கிக்கிங்க.
நீ வடை வச்சுக்கோ, போ, வடை வாங்கிக்கடா. தயிர் சாதம் வேணாவா?
அது போடுங்க, அங்கே போடுங்க.
போ, வடை வாங்கிக்கோ. வடை உருளைக்கிழங்கு வாங்கி. ஆ ஆ
தயிர் சாதம் வாங்கிக்கலையா?
வேணாங்கிறாரு. ஆ
இது தயிர் சாதம் உருளை
ஆ பொரியல் எல்லாருக்கும் வரணும், அதுதான்
போகிறேன் போகிறேன் ஐயா.
நன்றி நன்றி சார். எல்லாம் சூப்பராக இருந்தது சார்.
நல்லா இருந்தா ரைட்பா, சந்தோஷம்பா.
போட்டுமா?
சாப்பிடுங்கப்பா. அங்கே பிளேட் அங்கே வாங்கிக்கோங்க. இந்த
ஆமா இருப்பா இருப்பா. ஐயா தட்டு
தட்டு இருக்குப்பா, அது இருக்குப்பா. இந்த பாருங்க, அந்த தட்டு இதோ இருக்கு பாருங்க.
எங்க இருக்கு?
இந்தாங்க தட்டு.
கொடுங்க ஐயா.
ஒருத்தருக்கு ஒரு தட்டு கொடுங்க.
ஒரே தட்டு தான் கொடுக்குறேன், யாருக்கும் தட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், ஆ ரைட்
இதோ நிக்கிறாரு பக்கத்துல தான்.
ரைஸ் மட்டுமா?
ரைட்.
ஆமா, நான் தட்டு கொடுக்க மாட்டேன் அந்த மாதிரிலாம்.
வடை, ஆ வடை
சார்
அதில் போடு. தயிர் சாதம்
போட்டுமா? புரியல.
பொரியல் பொரியல் பொரியல்
வடை அதில் போட்டு வடை. ஆ என்ன வேணும்ப்பா வடை?
பொரியல் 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 வரும். வெங்காயம் தான் போட்டுங்க. ஆ thanks
ம் வைங்க. ம் வடை வாங்கியாச்சா?
தண்ணா
ஆ ஆ வடை வச்சாச்சு, இதோ வச்சாச்சா.
வடை ஆ உருளைக்கிழங்கு வடை ஒன்று.
உருளைக்கிழங்கு
இந்தா பொரியல் கொஞ்சம் தான் பாருங்க.
என்ன வேணும்?
வடை சத்து சாப்பிடு.
அது மட்டும் கேட்காத.
பொரியல் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால தான் வடை சொல்லுங்க. என்ன வேணும்ப்பா? சாப்பாடு வாங்கிட்டியா? ஆ ரைட். என்ன வேணும்? இந்தா.
கொஞ்சோண்டு காய் மட்டும்.
நான் எல்லாரும் தட்டு
வாங்க வாங்க.
வாப்பா, இவ்வளோ நேரம் ஆச்சு. பிளேட் கொடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. வடை கொடுங்க, வடை கொடுங்க எடுத்து. இப்போ சாப்பிட்டு அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. சாப்பிட்டு அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. இப்போ ஐயா வாங்கிக்கிங்க. சாப்பிட்டு அதே வாங்கிட்டீங்களா? வாங்கிக்கிங்க.
சாமி
யா ம் ம்
வடை வாங்கிக்கோங்க.
ஆ இந்த இந்த டப்பா வண்டியில் வச்சுருங்க.
போதும் போதும்.
ஆ வச்சுறேன் ஐயா.
உருளைக்கிழங்கு கொஞ்சம்
அது டப்பாவையா?
ம் ஆ அதான் அது வச்சுங்க வண்டியில். வடை
இல்லை, நான் கொஞ்சம் கார்னர் அது என்ன கவர் என்ன போட்டு என்ன கவர் பண்ணி
சாப்பாடு வாங்கிக்கிங்க. நிறையா
சாம்பாரா?
எங்கே போகிறது?
கம்மியாக இருக்கா?
சாம்பார் மட்டும் கொடுப்பாங்க.
ரொம்ப கம்மியாக தான் போடுற. போடுங்க,
உருளைக்கிழங்கு வேணுமா?
இந்தா சாப்பாடு வா போடுப்பா.
வாங்கிக்கோங்க.
சாம்பார் சாதம்.
சாம்பார்
வடையா?
ஆ
ஆ சரி வாங்கி வாங்க. ரெண்டு வடையா வாங்கி.
இந்தா.
ஐயா கை கழுவ தண்ணி, கை கழுவ.
ஓகே. ஆ தண்ணி அது கேன் தண்ணி தான் எடுத்துங்க.
இல்லையா?
இந்தாங்க வடை, வடை,
அதான் காலியா?
வடை. ஆ எடுத்து வச்சுங்க. ஓ
சாப்பிட்டா வாங்கி தட்டு கொடுக்க முடியாது. சாப்பிடுப்பா. சாம்பார் காலியா?
பொரியல் மேடம்
அதான் லாஸ்ட் முடிஞ்சு போச்சு.
கையில் உரைச்சி போட்டிருக்கேன்.
காலிமா சாம்பார் காலி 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 அவ்வளோதான்.
ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். வடை கொடுங்க, வடை. இந்தாப்பா வடை.
ஒரு வடை கொடுங்க ஐயா. ரைட், நன்றி.
வடை தான் எல்லாருக்கும் வடை. இந்தாங்க வடை.
எனக்கு வடை கொடுங்க. எனக்கு எனக்கு இல்லை போய்.
இந்தா எடுத்து, இந்தா இன்னும் ரெண்டு வடை எடுத்துக்கோ.
ஆ எனக்கு வடை கொடுக்க மாட்டீங்களா?
இந்தா எடுத்து, எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, கொடுங்க.
சாப்பாடே காலி. இல்லை இல்லை ஆ வச்சுங்க.
இந்தாண்ணா இந்தாண்ணா.
இந்தா வடை வச்சுக்கோ.
நான் தரேண்ணே, வாங்க.
இந்தாப்பா வடை வேணுமா? வடை இந்தா வடை சாப்பிடுங்க. பா தண்ணி கேன்ல இருக்கு, பிடிச்சிங்க வேணா. ஆ ஓகே, இந்தாங்க வடை எடுத்துங்க.
நான் உள்ள கொடுங்க.
அப்படியே வண்டி பின்னாடி வச்சுருங்க, வண்டி பின்னாடி. வடை வேணுமா? இந்தா இன்னொரு வடை.
ரொம்ப thanks sir.
ம் ரைட். எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடை வருகிறேன். குருவே சரணம்.